தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை அதிசயமாக அற்புதமாக உங்களை நடத்துவாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் நூத்தி ஏழு எட்டாவது வசனம். தவனமுள்ள ஆத்மாவே கர்த்தர் திருப்தியாக்கி பசுவுள்ள ஆத்மாவே நன்மையினால் நிரப்புகிறார் என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கு. தவனமுள்ள ஆத்மாவே கர்த்தர் திருப்தியாக்குறார். என்ன தவனமுள்ள ஆத்மா வந்து நம்ம பார்க்கறதுனாக்க, இப்ப வந்து தேவைகள், அதிக தேவை, ரொம்ப தேவைகள் மத்தியில நெருக்கப்பட்டு அப்படியே கலங்கி என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு ஆஹ் அப்படியே பதறி கொண்டு இருக்கிறது போல இருக்கிறதான் தவனமுள்ள ஆத்மாங்கிறது அந்த இடத்துல பார்க்கலாம். அந்த தேவைகள், அந்த நெருக்கடி, அந்த நேரத்துல நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டோம்னு சொன்னா, ஆண்டவர்கிட்ட அந்த காரியத்தை தெரியப்படுத்துவோம்னு சொன்னா, ஆண்டவரே அந்த தேவைகள் மத்தியில நான் இருக்கிறேன்னு சொல்லி நீங்க ஆண்டவர் நோக்கி பார்த்தா ஏசப்பா உங்களை திருப்தி ஆக்குவாரு. எப்படி திருப்தி ஆக்குவாரு? இப்ப நம்ம நல்லா நல்லா நிறைவாக நம்ம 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 பிடிச்ச சாப்பாடு பிரியாணியோ நல்ல சாம்பார், ஒரு மூணு நாலு வகையான காய்கறி கூட்டுகள் இதோட வச்சு நல்லா ஒரு பாயாசம் வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு என்ன செய்யணும்? நல்லா திருப்தியான சாப்பிட்டாப்பா, நல்லா இருந்துச்சு சாப்பாடு, சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நம்ம மனசுல நினைப்போம். அதே போல நீங்க அவ்வளவு தூரம் அப்படியே நெருக்கப்பட்டு வேதனை மத்தியில என்ன செய்வேன் இந்த தேவைக்காக நீங்க வந்து நீங்க நினைச்சு வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்க அந்த தேவைகள் மத்தியில நீங்க தடுமாறி கொண்டிருக்கலாம், என்ன பண்றதுன்னு தெரியாத அப்படி இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை திருப்தியாக்குவேன், உன்னை திருப்தியாக உன்னை நடத்துவேன் வந்து அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. திருப்தியாக்கி பசுவுள்ள ஆத்மாய் நன்மை நான் நிரப்புகிறார். நான் யதார்த்தமா அந்த உதாரணத்தை சொன்னேன், அதுலயே வாச வசனம் சொல்லும்போது பசுவுள்ள ஆத்மா என்ன செய்யறாராம்? நன்மைனால நிரப்புகிறாராம். இப்ப இவ்வளவு தூரம் பாருங்க, ஆண்டவர் நம்ம மேல அன்பு அன்பு வச்சிருக்காரு. அப்ப நம்முடைய நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நம்முடைய கடமை ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். ஆண்டவரே, நான் வந்து இந்த பசு பசுவுள்ள ஆத்மா வந்து அப்படியே பசிச்சுது வேதனோட இருக்கிற போல நானும் தேவைகள் மத்தியில நான் என்ன செய்யறேன் ஆண்டவரே, ஏங்கி ஏங்கி கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து இவ்விதமா தேவைப்படுது, இந்த காரியம் எனக்கு தேவைப்படுது, இந்த பொருள் எனக்கு தேவைப்படுது, இப்படி நான் தேவைக்கு மத்தியில இருக்கிறேன், பணம் எனக்கு தேவைப்படுக படுகிறது ஆண்டவரே, இவ்வளவு நெருக்கத்துல இருக்கிறேன் இன்னும் சொல்லி நீங்க ஆண்டவரை பார்ப்பீங்கன்னா ஆண்டவர் உங்களை திருப்தியாக்குவார், உங்களை நன்மையினாலே நிரப்புவாராம்.
ஆண்டவர் உங்களை சாட்சியாக நிறுத்துவார். நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க, இங்க கலங்காதீங்க. நான் என்ன என்ன பண்ண போறேன்னு சொல்லி நீங்க திகைச்சு போய் நிக்காதீங்க. ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன், தேவாதி தேவன். அவரால் செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றுமே கிடையாது. என்னால கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டாவும் ஆண்டவர் கேட்டிருக்காரு. அருமையானவர்களே, நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க. ஆண்டவர் உங்களை திருப்தியாக்குவார், உங்களை அதிசயமாக நடத்துவார். இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, தவனமுள்ள ஆத்மாவை ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீங்க திருப்தி ஆக்குற தேவன் ஆண்டவரே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. உங்களால கூடாத ஒன்றும் இல்லப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் அப்பா தேவைகள் மத்தியில் இருக்கிறார்களோ ஆண்டவரே, நான் என்ன பண்ண போறேன், என்ன செய்ய போறேன்னு தெரியும் ஆண்டவரே தெரியலேன்னு சொல்லி ஆண்டவரை திகைச்சு கலங்கி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆண்டவரே இந்த நாள் அப்பா நீர் கண்ணோக்கி பாருங்க, அவர்களை திருப்தியாக்குங்க ஐயா. ஆண்டவரே நன்மையினாலே நிரப்புங்க ஆண்டவரே ஏசாப்பா நீர் ஆசீர்வதிங்க. இந்த நாள் கூட தகப்பனையும் உன் தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்கா பெரியவர்களுக்கா உன் தோத்திரம். எல்லாரையும் ஆசீர்வதியும். இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்ய. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இந்த ஆண்டவரே இந்த வருஷம் முழுவதிலும் அவர்கள் ஆண்டவரை நன்மையினால் நிரப்புங்க ஐயா. ஆண்டவரே ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே உன் தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா உன் தோத்திரம். நாள் ஆண்டவரை யாரெல்லாம் என்னென்ன தேவைக்காக ஆண்டவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ கலங்கி இருக்கிறாங்க எல்லாரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உன் தோத்திரம். கடைகளை சிறு சிறு வியாபாரங்களை செய்கிறவர்களுக்காக உன் தோத்திரம், நன்றி ஏசப்பா. அவர்களையும் தெய்வமே நீர் ஆசீர்வதியும், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க தகப்பனே உன் தோத்திரம், நன்றி அப்பா. ஆண்டவரே உன் தோத்திரம். விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா எங்க தேசத்துல ஆண்டவரே விவசாயத்தில் ஆண்டவரை பாதிப்புகள் வராதபடி நீர் காத்துக்கொள்ளும். ஒவ்வொருத்தரும் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நீர் கட்டளையிடுங்க தகப்பனே உன் தோத்திரம், நன்றி அப்பா. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே மீனவர்களுக்கு எந்த பிரச்சனையில் வராதபடி அவர்களையும் காத்துக்கொள்ளும், அவர்களையும் திருப்தியாக்குங்க தகப்பனே உன் தோத்திரம். அவர்கள் குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்க, ரட்சிங்க தகப்பனே உன் தோத்திரம், நன்றி ஏசாப்பா. உன் தோத்திரம், தோத்திரம் ஏசாப்பா. ஆண்டவரே படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க, ஞானத்தினாலே நிரப்புங்க தகப்பனே உன் தோத்திரம். பலப்படுத்துங்க ஆண்டவரே உன் தோத்திரம், நன்றி அப்பா. ஆண்டவரே வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை சுகப்படுத்தினால நிரப்பி ஆண்டவரை நிரப்பி ஆண்டவரை திருப்தியாக்குங்க தகப்பனே உன் தோத்திரம். ஆசீர்வதிங்க. ஒவ்வொருத்தரையும் சாட்சியிலா நிரப்புங்க ஆண்டவரே உன் தோத்திரம், நன்றி ஏசாப்பா. அப்பா உன் தோத்திரம், தோத்திரம் தகப்பனே. இந்த நாட்டு ஆண்டவரே யார் ஆண்டவரே யாருன்னா ஆண்டவரே அப்பா தங்களுக்குரியவர்கள் இழந்து விட்ட ஆண்டவரை கண்ணீரோட கவலையோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களே ஆண்டவரை நீர் ஆறுதல் படுத்தி சமாதானத்தினால நிரப்புங்க தகப்பனே உன் தோத்திரம், நன்றி ஏசாப்பா உன் தோத்திரம். இந்த நாள் இந்த வார்த்தை நான் வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல.